ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மசாலா Dhosai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அது ஹோட்டலில் பண்ணுற அதே டேஸ்ட்டில் எப்படி வீட்டில் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டேட்டோவை நல்லா அவிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பல்லாரி ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அது நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வெடிச்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா ஆனியனை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஆனியன் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பையும் இப்போ சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினாலே போதும். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போய் இந்த அளவுக்கு ரெடி ஆகணும். தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இப்போ பொட்டேட்டோவை நல்லா மசிச்சு அதில் சேர்த்துக்கோங்க. கம்மியான ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி மசாலா ரெடி ஆயிரும். இப்போ ஒரு தோசைக்கல்ல தோசையை ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை தோசைக்கு சென்டரில் வைங்க. அப்புறமா Dhosai எடுக்கிற கரண்டியை வச்சு எல்லா சைடும் அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. எது வரைக்கும் உங்களுக்கு மசாலா வரணும்னு நினைக்கிறீங்களோ அது அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. Dhosai நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோல் மாதிரி ரெடி ஆயிரும். இது இன்னொரு டைப்பில் எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா Dhosai எடுத்துடலாம். இப்போ ரெண்டாவது ஒரு Dhosai ஊற்றிருக்கேன். இதை எப்படி ட்ரையாங்கிள் ஷேப்பில் பண்ணுறதுன்னு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு ரைட் சைடில் ஒரு ஃபோல்ட் பண்ணோன்னா அதே மாதிரி லெஃப்ட் சைடும் ஒரு ஃபோல்ட் பண்ணுங்கள். இப்போ கீழே இருக்கிற தோசையை எடுத்து அதுக்கு மேலே வச்சு நல்லா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா அது நல்லா ஒட்டிக்கும் Dhosai. இப்போ பாருங்கள், லைட்டாக ஒட்டி வச்சதுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வைங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்க Dhosai ரெடி. இப்போ நம்ம அதை பிச்சு பார்த்தோன்னா அதில் இருக்க மசாலா எப்படி தோசையில் நல்லா செட் ஆகிருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். குழந்தைங்க இந்த தோசையை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட சுவையான மசாலா Dhosai எப்படி ரெடி ஆகிருக்கு. Thank you.